ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு மினி பிளாக் தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வரையும் சூரசம்ஹாரம் வர எல்லா வீடியோவும் முடிஞ்சுது. நானும் நல்லபடியாக விரதம் இருந்துட்டு கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டேன். விரதம் நல்லபடியாக முடிஞ்சுது. சூரசம்ஹாரம் பார்த்துட்டேன். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக விரதம் இருந்தீங்களா, எவ்வளோ சூரசம்ஹாரம்லாம் பார்த்தீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் தான். சரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்குன்ட்டு வெத்தலை தீபம் போடலான்ட்டு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். ரெடி பண்ணி எல்லாம் ஏற்றினக்கப்புறம் காட்டுறேன். வந்து மேலே மாட்டியிருந்தோம். சரி, முருகன் படம் வந்து இருக்குது, ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்கா, சரி இதை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, சரி திருக்கல்யாணமாகவும் இருக்குது அப்படின்ட்டு இங்கே ஒரு வேல் வச்சுட்டு இங்கே ரெண்டு விளக்கு போட்டுக்கேன். அப்போ இங்கே ஒரு முருகன் வச்சு, அப்புறம் இங்கே வந்து சரவண பவன் எழுதியிருக்கேன். அது வந்து கோலப்பொடி ரொம்ப நைஸாக இருக்கா, அதனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. இது மேலே வெத்தலை 6 வெத்தலை ச ர வ ந ப வ அந்த மாதிரி சரி எழுதி வெத்தலை 6 வெத்தலை வாங்கி வச்சுட்டுருக்கேன் 10 ரூபாய்க்கு. விளக்கு போடலான்ட்டு இருக்கேன். விளக்கு போட்டக்கப்புறம் காமிக்கிறேன். சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த சாமிக்கு பூவெல்லாம் நைட்டு கட்டினேன். கட்டிட்டு இப்போ வெத்தலை எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ விளக்கு ஏற்ற போகிறேன். ஏற்றினக்கப்புறம் பார்க்கலாம். எல்லோரும் நல்லா இருக்காங்க. பூவெல்லாம் சாமிக்கு எல்லா பூவும் வச்சுருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து சாமிக்காக 2 விளக்கு ஏற்றினேன் அங்கே. அதுக்கப்புறம் சின்ன முருகர் இருந்தார், சரி அவருக்காக ஒரு வெத்தலையும், அப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்குது, திருக்கல்யாணமாகவும் இருக்குன்ட்டு 6 வெத்தலை வச்சு தீபம் ஏற்றினேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். என்கிட்ட வந்து பாலும் அப்புறம் சாத்துக்குடி நேற்றுக்கு வாங்கினால அது ஒன்று இருந்தது, அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். நெய்யில் தான் எல்லாமே விளக்கு ஏற்றிருக்கேன். கற்பூரமும் காமிச்சாச்சு, ஊதுபத்தியும் காமிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. என்னோடய விளக்கு தீபம் இப்போ நைட் வியூலேயும் காமிக்கிறேன், லைட் ஆஃப் பண்ணிவிட்டு. அப்பா பார்க்கவே பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறார் நம்ம முருகன். எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் ஏற்றிட்டு நம்ம வந்து கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் சரி டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மோர் கூழ் பண்ணிட்டுருக்கேன். மோர் கூழுங்கிறது நம்ம எல்லோரும் செஞ்சு சாப்பிடுவோம். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். அன்றைக்கி நான் மோர் மிளகா பண்ணுறதுக்கு தயிர் புளிக்க வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த தயிர்லேயே கொஞ்சோண்டு அரிசி மாவு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இதில் வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, பச்சை மிளகா போட்டு அந்த கரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை இதில் ஊட்டுண்டு நல்லா கலந்துட்டே இருக்கேன். இந்த பார்த்தீங்களா இப்படி கெட்டியாக வருது. இதான் இன்றைக்கி காலையில் டிஃபன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? சஷ்டி விரதம்லாம் முடிஞ்சுதா? கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டேலான்னு கமெண்ட் பண்ணுங்க. மாதிரி நல்லா கொதிக்கட்டும், லேசாக பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்.
தெரியுதா? அங்கே இந்த மாதிரி வரும்போது நல்லா இப்படி கிளறிட்டு இப்படி கொட்டினா லேசாக விழுகணும், அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் கெட்டியாகணும். அப்புறம் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார், பாவக்காய் பொரியல், பருப்பு வேக வச்சாச்சு. இதை சாப்பிட்டுட்டு பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். இன்றைக்கெலாம் லேசாக வெயில் வருது. சரி, ஒவ்வொன்றா பொறுமையாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன சமையல்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிஷ்ஷு வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். பாய்.